கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.
இதுல பாருங்கம்மா, இதுல வந்து அது ஆறாவது இந்த எண்ணில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். என் புகைப்படம் இருக்கும், போட்டோ இருக்கும், பக்கத்துல மாம்பழ சின்னம் இருக்கும். அது பக்கத்துல இருக்கிற பட்டனை அமுக்குங்க. அது ஒரு முறை சத் நல்லா அழுத்துனீங்கன்னா சத்தம் வரும் கீன்னு. நீங்க இப்ப சத்தம் வரலன்னா ஓட்டு போடலைன்னு அர்த்தம். ஓட்டு போட மறந்துடாதீங்க. இன்னைக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் இன்னைக்கு ஓட்டு போடுங்க, அது உங்களுடைய உரிமை.
போட்டே ஆகணுங்க.
நன்றிங்க.
நாங்களாம் மாம்பழம் தான் போடுறோங்களே.
நன்றிமா, நன்றிமா. தலை வணங்குறோம். உங்க நீங்க போடுற ஓட்டு ஒவ்வொன்றும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மாதிரி நல்ல திட்டங்களை கொண்டு வரதுக்கு வழிமா. நீங்க கொடுத்த ஆதரவுலதான் இவ்வளவு தூரம் பண்றோம். இன்னும் நம்ம குழந்தைங்களுக்கு நல்லது செய்ய காத்திருக்கோம்.
கண்டிப்பா நாங்க எல்லாருமே இதுக்கு தான் போடுவோங்களே.
நன்றிமா, நன்றி. அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனையோ போராட்டங்கள், மனித சங்கிலி, பத்து லட்சம் கையெழுத்து நிறைய நடத்தியாச்சு. தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம் இதை செயல்படுத்தினாலே இந்த மாவட்டம் வளம் பெறும். இந்த இந்த திட்டத்தை கொண்டு வருவதுதான் என்னுடைய முதல் வேலை. அதற்கு நீ வாக்கு செலுத்தி என்னை வெற்றி பெற வைத்தீர்கள் என்றால் இதற்காக நான் வந்து டெல்லி வரைக்கும் சென்று உங்களுக்காக போராடுவேன். நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக உங்களோட தோளோடு தோள் நிற்பேன். நான் என்னோட குழந்தைகளை உங்க குழந்தைகளை வேற நினைக்கல. நம்ம குழந்தைங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். நாம படுற அந்த தண்ணி கஷ்டம் நம்ம பசங்க படக்கூடாது. நம்ம படிச்சுட்டு பசங்க வேலை இல்லாம இருக்காங்க. இளம் பெண்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. இளைஞர்கள் அவ்வளவு பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு தொழிற்பேட்டையோ இல்ல ஒரு தொழிற்சாலைகளை அமைக்க கண்டிப்பாக நடவடிக்கை எடு நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதி கூறுகின்றேன். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தந்த சின்ன மாம்பழம், எல்லா ஊருக்கும் மாம்பழம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருது. ஆஹ் வாணியாறுல செக் டேம் கட்டுவதற்கு முதல்ல அதுக்குதான் என் வேலையா இருக்கும். அதற்காக என்னுடைய உழைப்பை, கடுமையான உழைப்பை நான் கொடுப்பேன். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். இந்த தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது அன்றைக்கு இந்த ஆட்டோமேட்டிக் ஓட்டு ஓட் மிஷின் இருக்கும். அதுல வரிசை எண் ஆறு, ஒன்னு ரெண்டு மூணு நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு என்று நம்பிக்கையோடு பதிக்க வேண்டும் என்று உங்களை கைகூப்பி கேட்டு.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.